வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ஜெனிஃபர் ஆனந்த கிருஷ்ணன். பத்து மணி செய்தி தொகுப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நாளின் முக்கிய நிகழ்வுகளை நேரலையில் வழங்குவதற்காக களத்திலிருந்து செய்தியாளர்கள் இணைந்துள்ளனர். குறிப்பாக ஃபார்முலா போர் தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருவது தொடர்பாக செய்தியாளர் மதன், உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றம் தொடர்பாக செய்தியாளர் பாலமுத்துமணி, நெல்லையின் புதிய மேயர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெறும் முதல் மாமன்ற கூட்டம் தொடர்பாக செய்தியாளர் சிவமணி, வங்கக்கடலில் அடுத்த பனிரண்டு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது குறித்து செய்தியாளர் லிபிகா ஆகியோர் தகவல்களை தரவுள்ளனர். இவர்களுடன் பேசுவதற்கு முன்பாக இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கேரளாவில் ஹேமா கமிட்டி போன்று தமிழ்நாட்டிலும் குழு அமைக்கப்படும், பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்கலாம் என நியூஸ் எயிட்டீனுக்கு நடிகர் விஷால் பேட்டி.
இப்ப ஹேமா கமிட்டி மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு ஹேமா கமிட்டி மாதிரி ஒன்னு ஃபார்ம் பண்ணாங்கன்னா அதுக்கு முழு ஆதரவு கொடுப்பீங்களா?
பண்றோம் ரோ- பண்றோம். நடிகர் சங்கம் சார்பாக வந்து ஒரு டென் பத்து பத்து பேர் குழு வந்து ஒரு ஒரு விஷயம் பண்றோம். அது- அதுக்கான ஏற்பாடுகள் போது அதுக்கான அறிவிப்பு சீ- சீக்கிரம் கூடிய சீக்கிரம் வந்துடும்.
தமிழ்நாட்டில் நடிகைகள் பெயரளவிலான கம்பெனிகளை நம்பி செல்ல வேண்டாம் என நடிகர் விஷால் அறிவுறுத்தல். அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யுமாறு கூறுபவர்களை சும்மா விட வேண்டாம் என்றும் ஆவேசம்.
ஒரு ஒரு பெ- பெண்மணியை வந்து அவங்க அவங்கள பயன்படுத்திக்கிறதுக்காக ப- முயற்சி பண்ணுவாப்புல. இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பெண்மணிக்கு மன தைரியம் வேணும் வேணும். அந்த பெண்மணி வந்து செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும் அந்த அந்த மாதிரி ஆளுங்களை.
கேரளாவில் நடிகை கொடுத்த புகாரில் எம்எல்ஏவும் நடிகருமான முகேஷ் மீது வழக்கு பதிவு. நடிகர் ஜெயசூர்யா மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை. மலையாள திரைப்பட இயக்குநர் ரஞ்சித் மீது நடிகையை தொடர்ந்து இளைஞரும் பாலியல் புகார். நடிக்க வாய்ப்பு கேட்டு சென்றபோது நிர்வாணமாக நிற்க சொன்னதாக குற்றச்சாட்டு. மலையாளம் மட்டுமின்றி தமிழ் திரை உலகிலும் பாலியல் தொல்லைகள் உண்டு. தெலுங்கில் அதிகமாக இருப்பதாக நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு நடிகை ஷகீலா பேட்டி.
அதே அளவுக்கு இங்க இருக்குது.
ஓகே.
ஆமா
திரைத்துறையில், இந்த தமிழ் திரைத்துறையிலும் இருக்கு.
இருக்குது. தெலுங்குலயும் இதை விட ஜாஸ்தியாவே இருக்கு.
ஓகே.
ஹிந்தியில வந்து இப்படி இல்லை, அவங்க எல்லாருமே எடுத்தோடனே ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க.
தொழில் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சென்றடைந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். விமான நிலையத்தில் அமெரிக்க வாழ் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு.
சினிமா துறையினர் மீதான பாலியல் புகார்களை விசாரிக்க தனி தீர்ப்பாயம் அமைக்க வேண்டும் என நடிகை ரஞ்சினி பேட்டி.
முதல்ல வந்து புது என்டர்டெயின்மெண்ட் லா கொண்டு வரணும், அதோட என்டர்டெயின்மெண்ட் ட்ரைபியூனல் கொண்டு வரணும், பிளஸ் கான்ட்ராக்ட் சைனிங் வேணும் பிலிம்ல. அப்புறம் சேலரி சேலரி வந்து எப்படி நமக்கு வந்து அந்த ரைட்ஸ் இருக்கோ, அந்த லேபர் இதுல ட்ரைபியூனல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இங்கேயும் அந்த ரிட்ரஸல் வரணும்.
பெண்களுக்கு பாலியல் தொல்லை திரைத்துறை மட்டுமின்றி ஐடி உள்பட அனைத்து துறைகளிலும் இருப்பதாக காயத்ரி ரகுராம் கருத்து.
இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும் நடக்கலை, இது வந்து it is happening everywhere. Political industry political ஃபீல்ட்லையும் நடக்குது இது. அண்ட் இது வந்து ஸ்கூல்ஸில் நீங்கள் வந்து நிறையா பாலியல் ரீதியாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா பேர் வந்து பாதிச்சிருக்காங்க.
மாரி செல்வராஜ் இயக்கிய வாழை படத்தின் கதை தன்னுடையது. சாகித்ய அகாடமி விருது பெற்ற சோ தர்மன் News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு பேட்டி. இழந்த அடையாளத்தை கூறி வாழை படத்தில் கூலிகளாக கோழைகளாக சித்தரித்துள்ளதாக கிருஷ்ணசாமி குற்றச்சாட்டு. பாராட்டவும் முடியவில்லை, திட்டவும் முடியவில்லை என ஆதங்கம். வேளாங்கண்ணியில் ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடக்கம். பக்தர்கள் கடலில் குளிக்க தடை. கோவை தடாகம் பகுதியில் இரண்டரை கிலோ கஞ்சாவுடன் கல்லூரி மாணவர் கைது. காவலர்களின் சோதனையின் போது பிடிபட்டார். இன்று நடைபெறும் பிஎட் நான்காவது செமஸ்டர் தேர்வுக்கான வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானது. புதிய வினாத்தாளை அனுப்ப ஏற்பாடு செய்துள்ளதுடன் தேர்வுத்தாளை வெளியிட்டவர்கள் குறித்தும் உயர்கல்வித்துறை விசாரணை. பத்து மாநிலங்களில் புதிதாக பனிரண்டு தொழில் நகரங்களை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். தமிழ்நாட்டில் குன்னூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பதினோரு இடங்களில் தனியார் வானொலி அலைவரிசைக்கான ஏலத்திற்கும் அனுமதி. வேதாரண்யம் அடுத்த ஆற்காட்டுத்துறை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல். இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வலைகளை பறித்து சென்று அட்டூழியம். இருநூற்று முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் காரை ஓட்டி சென்ற நடிகர் அஜித். ஆடிக்காரில் சீறி பாய்ந்த வீடியோவை பகிர்ந்து அஜித் ரசிகர்கள் உற்சாகம்.
தருமபுரி மாவட்டத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் அரசின் உள் ஒதுக்கீடு மூலம் அடுத்தடுத்து மருத்துவ படிப்பில் சேர்ந்துள்ளது அரசு பள்ளி மாணவர்களுக்கு உத்வேகம் அளிப்பதாக அமைந்துள்ளது. யார் அவர்கள் பார்க்கலாம்.
தருமபுரி மாவட்டம் தண்டுக்காரன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த குழந்தை மாதம்மாள் தம்பதிக்கு சந்தியா, ஹரிபிரசாத், சூரிய பிரகாஷ் என மூன்று பிள்ளைகள். பெற்றோரின் ஆசை என்ன தெரியுமா? தங்களது ஒரே மகளை மருத்துவராக்கி பார்க்க வேண்டும் என்பதுதான். ஆனால் காலம் அவர்கள் குடும்பத்தில் மூன்று மருத்துவர்களை உருவாக்கியது. இதற்கெல்லாம் அடித்தளம் எது தெரியுமா? அரசு பள்ளி மாணவர்களுக்காக தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் ஒதுக்கீடுதான்.
இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறது எல்லாம் வெளிப்படுத்துறதுனால எங்களுக்கு அதாவது எவ்வளோ கஷ்டப்பட்டங்க தெரியல.
என்ன சொல்கிறதுன்னு தெரியுமா?
ஆனால் ஹெல்ப் பண்ணதுனால தான் எங்களுக்கு பண்ண முடிஞ்சுச்சு. இந்த செவன் ஃபைவ் வந்ததுனால இல்லை, இல்லைன்னா நாங்கள் இந்த த- ரெண்டு பெற்றோர்கள் தலையே அடமானம் வச்சா கூட இந்த சீட் கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் செவன் ஃபைவ் வந்ததுனால எவ்வளவோ எங்களையாட்டம் ஏழைங்களை போகிறதுக்கு சான்ஸு. எங்கள் மாதிரி ஏழைங்க பயப்படாத படிக்க வைக்கலாம்.
அவனுக்கு கரூர் காலேஜ் கிடச்சிருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏலகிரி எச்எம் அவங்களும் உந்துதல்னால இதில் வந்து எங்களுடைய இது எங்கள் சொந்த பந்தம் எல்லாருடைய ஆசீர்வாதமும் இருக்குது. இன்னும் உங்களாட்டங்கிற இவங்களுடைய ஆசீர்வாதமும் இருக்குது. எல்லாருடைய ஆசீர்வாதம், அந்த ஆண்டவனுடைய ஆசீர்வாதம்.
மகள் சந்தியா இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பை நிறைவு செய்த நிலையில் நீட் தேர்வில் போதிய மதிப்பெண் பெறாததால் தருமபுரி அரசு கல்லூரியில் சேர்ந்தார். ஆனால் அரசு கொண்டு வந்த ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் ஒதுக்கீட்டை அறிந்து மீண்டும் நீட் தேர்வெழுதி அரசின் உள் ஒதுக்கீடு மூலம் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தார். சகோதரியைப் போல தானும் மருத்துவராக வேண்டும் என நினைத்த ஹரிபிரசாத்திற்கு ஆசிரியர்கள் பண உதவி செய்ய தனியார் பயிற்சி மையத்தில் ஓராண்டு கடுமையாக பயிற்சி பெற்று நீட் தேர்வெழுதிய ஹரிபிரசாத் அரசின் உள் ஒதுக்கீட்டில் சேலம் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தார். இந்த நிலையில்தான் கடைக்குட்டியான சூரிய பிரகாஷும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற நிலையில் ஆசிரியர்கள் மற்றும் தொண்டு அமைப்பின் நிதி உதவியுடன் நீட் பயிற்சி பெற்றார். அண்மையில் நடந்த நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற நிலையில் அரசின் உள் ஒதுக்கீடு மூலம் சூரிய பிரகாஷுக்கு மருத்துவ இடம் கிடைக்க தனது சகோதரி பயிலும் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு சேர்ந்திருக்கிறார் சூரிய பிரகாஷ்.
கண்டிப்பாக எல்லோரும் எம்பிபிஎஸ் படிக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூல் படித்தா முடியாதுன்றது இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சுட்டு இப்போ நைன்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் ஈக்குவலாக எல்லாருமே வந்துடுச்சு கட் ஆஃப். நீங்களும் படித்தா கண்டிப்பாக எம்பிபிஎஸ் ஆகலாம். படிச்சுட்டு கண்டிப்பாக ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
இவர்கள் மூவருமே ஏலகிரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்தவர்கள். நன்றாக படிக்கும் மாணவர்களை ஆசிரியர்களே நீட் பயிற்சிக்கு அனுப்பி கைதூக்கிவிடும் இந்த அக்கறையே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் மருத்துவக் கல்லூரியில் சேரவும் ஒரு காரணம் எனலாம்.
இங்கே படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களின் தனித்திறமையை கண்டறிந்து அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஆசிரியர்கள் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து பண உதவி மற்றும் கல்வி ஆலோசனைகள் வழங்கி வருகின்றனர். அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை அன்போடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசின் உள் ஒதுக்கீடு, மாணவர்களின் விடாமுயற்சி, பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் அளித்த ஊக்கம் என அனைத்தும் சேர்ந்தே இந்த சாதனை சாத்தியமானது. அரசு பள்ளி மாணவர்கள் இவர்களைப் போல் உழைத்து உயர்வை எட்ட வாழ்த்துவோம். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர்கள் சுகுமார் மற்றும் கார்த்திகேயன்.